எதிர்க்கட்சி சொந்தக்காரர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இணைந்திருப்போம் எதிர்க்கட்சியுடன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி எதிர்க்கட்சி சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். சவுக்கு சங்கர் வழக்கு நேற்று ஜாமீன் வழங்கியது அனைவருக்கும் தெரிந்தது. அவர் எப்போது வெளிவருவார்? அவரது வேறு வழக்கில் ஏதாச்சும் போடப்படுமா? ஏன் தமிழ்நாட்டில் மட்டும் இப்படி அமைதியாக உள்ளது? இந்த வழக்கை பற்றி யாருமே பேசாமல் அமைதியாக இருக்கிறார்கள் என்பதை பற்றி பார்ப்போமா? மேலும் சவுக்கு சங்கருக்கு ஏன் இவ்வளவு ஆதரவு இருந்தும், மக்கள் ஆதரவு இருந்தும் எந்த மீடியாவும் சவுக்கு சங்கர் வழக்கை பற்றி பேசவில்லையே ஏன் என்பதை பற்றி பார்ப்போம். இணைந்திருப்போம் எதிர்க்கட்சியுடன். சவுக்கு சங்கருக்கு எதிர்க்கட்சி, ஆளுங்கட்சி, அடுத்த தலைமுறையான இளைய தலைமுறை இளைஞர்கள் அனைவரும் சவுக்கு சங்கர் வீடியோவை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா கட்சிகளிலும் எதிர்க்கட்சி, ஆளுங்கட்சி எல்லா கட்சிகளிலும் சவுக்கு சங்கருக்கு தனி ரசிகர் பட்டாளம் உள்ளது. காரணம், அவருடைய வீடியோக்கள் சுயநலமாக ஒரு 60% இருந்தாலும் பொதுமக்களின் பொதுநலப்போக்கும் ஒரு 40% இருக்கிறது. அதனால தான் அவரது வீடியோவை தொடர்ந்து மக்கள், இளைஞர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வழக்கு நேற்று கோர்ட்டுக்கு வந்து விசாரணை வந்தபோது நீதிபதிகள் அளித்த ஜாமீன் வழங்கிய போது கூறப்பட்டவை மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டிருக்கும். ஆனால் பேசவே இல்லை. தமிழ்நாட்டில் அமைதியாக இருக்கிறார்கள். எந்த மீடியாவும் பெருசாக பேசவே இல்லை. இதே கேரளாவில், ஆந்திராவில், கர்நாடகத்தில் இது மாதிரி ஒரு பேச்சுரிமை ஒரு வீடியோ போட்டு ஒருத்தரை கைது பண்ணி இப்படி தீர்ப்பு வந்தால் அமைதியாக இருப்பார்களா? தமிழ்நாட்டில் மட்டும் மீடியாக்கள் ஏன் அமைதியாக உள்ளன? நேற்று வந்த தீர்ப்பில் நீதிபதிகள் இந்த வழக்கை ஏன் கைது செய்வதற்கு காரணம் இல்லை, கைது செய்திருக்க கூடாது சவுக்கு சங்கரை, போலீஸ் காவல்துறை ஏன் கைது செய்திருக்கிறது வழக்கை இது அப்படி என்று கேள்வி எழுப்பியுள்ளது. மேலும் கீழமை கோர்ட்டு ஜாமீனை ரத்து செய்த போது எந்த பத்திரிகையும் எழுதாததினால் எழுதவே இல்லை. பத்திரிகையிலும் மீடியா எந்த மீடியாவும் எழுதவே இல்லை. அதையெல்லாம் நாம் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். கீழமை கோர்ட்டில் ஜாமீன் ரத்து செய்தது ஏன் என்று நீதிபதி கேள்வி எழுப்பியுள்ளார். சவுக்கு சங்கர் திங்கள் அல்லது செவ்வாய் கண்டிப்பாக சிறையிலிருந்து வெளியே வந்து ஒரு 4 வீடியோ போட்டால் பழைய பரபரப்பாகும் என்று கூறிக்கொள்கிறேன். சிறையில் இருக்கும் போதே 4-5 வீடியோக்கள் தயாரித்து வைத்திருப்பார். வெளியே திங்கள் செவ்வாய் வந்தவுடன் புதன் அல்லது வியாழக்கிழமை கண்டிப்பாக பதிவிட்டு பரபரப்பை ஏற்படுத்துவார் என்று கூறி.